உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஃபைப்ராய்டு யூட்ரஸ் அதை பற்றி பார்க்கலாம். ஃபைப்ராய்டு கட்டி அப்படின்னு சொல்றாங்க. பெரிய சைஸ்ல இருக்கு, ஒன்று இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், மூணு இருக்கலாம், பெரிய சைஸ்ல இருக்கலாம், சின்ன சைஸ்ல இருக்கலாம்.
ம்.
சிலருக்கு ஃபைப்ராய்டுனால ஒரு தொந்தரவுமே தெரியாது.
ஆமா.
ரிப்போர்ட்ல பார்த்தா ஃபைப்ராய்டு யூட்ரஸ் என்ன சைஸ் அப்படின்னு உங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்ல தெரியும். ஆனால் அவங்களுக்கு கேட்டால் ஒரு தொந்தரவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சிலருக்கு ஏகப்பட்ட தொல்லைகள், ஓவர் ப்ளீடு, வலி, கால் வலி, இடுப்பு வலி, எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. வயிற்று வலி, ப்ளீடும் ஓவராக இருக்கும். இதற்கு முடிந்தளவு ஆப்ரேஷன் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கறதா நம்மளோட எண்ணமே.
ம்.
அதனால வந்து ஃபைப்ராய்டை பற்றி இன்னைக்கு பேசலாம்.
கண்டிப்பாங்க. பொதுவா இந்த ஃபைப்ராய்டை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தசை நார் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைப்ராய்டு வந்து கர்ப்பப்பையில எந்த ஏரியால அங்க வருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ப்பப்பை உள்ள ஏரியா, அந்த சப் மியூக்கோசல் அப்படிம்பாங்க. மியூக்கோசல் லேயருக்குள்ள வர்றது உண்டு, கர்ப்பப்பைக்குள்ளேயே அதை ஆக்கியூபை பண்றது உண்டு. மூன்று சதை பகுதி இருக்கு, அந்த சதைகளுக்கு நடுவுல வர்றது உண்டு, வெளி சதைக்கு வெளியே வர்றது உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருவாயிலிருந்து வெளியே அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெம்மோட பேரிக்காய் மாதிரி வர்றதும் உண்டு. ஆக இந்த இத்தனை வெரைட்டிஸ் இருக்கு ஃபைப்ராய்டுல. அகைன் ஃபைப்ராய்டோட சைஸை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன மிளகு சைஸ்ல இருந்து ஒரு பெரிய ஃபுட்பால் சைஸ் அளவுக்கு ஃபைப்ராய்டு கூட நாங்க எங்களோட அனுபவத்துல பார்த்திருக்கோம்.
வரும்.
இந்த ஃபைப்ராய்டுக்கு ஒரு காலம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சர்ஜரி மட்டும்தான் ஒரே ஆப்ஷனா இருந்துச்சு. ஆனா இப்ப எத்தனையோ கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. முக்கியமா இந்த ஆயுஷ் சிஸ்டம்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஃபைப்ராய்டா இருந்தாலும் அதை அப்படியே ஸ்டண்ட் பண்ணி வைக்கிறது, அதனோட வளர்ச்சியை அப்படியே தடைப்பட்டு வைக்கிற மருந்துகள் அப்படின்றது எத்தனையோ இருக்கதான் செய்யுது. ரொம்ப குட்டி குட்டி ஃபைப்ராய்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தானா சுருக்கிடுற மாதிரி மெடிசன்ஸும் கொடுக்குறோம். ஆக உம்
அதாவது முதல்ல ட்ரீட்மெண்ட்டே அந்த ஃபைப்ராய்டு பெரிதாகிறதை தடுக்கத்தான் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்.
தடுக்கிறது. ஆமா, ஸ்டண்டிங் மெடிசன்ஸ் தான் ஃபர்ஸ்ட்.
அப்புறம் கரையறதுக்கும் சுருங்குறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் டயட்டு நம்ம சொல்றோம்.
ம் ஆமா, மெடிசன்ஸோட டயட் நிறைய மேடம் சொல்லுவாங்க, மீதி மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க.
பொதுவா பெண்கள் அப்படின்னாலே சிலர் வந்து ஹெல்த் கேர் ரொம்ப எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு டயட்டும் பெருசா சொல்ல தேவையில்லை, பிரச்சனையும் மேக்சிமம் இல்லாமல் பாதுகாத்துக்கிறாங்க. ஆனா பல பெண்கள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் படித்து வேலைக்கு போகணும், அவசரம், வீடு பார்க்கணும், வேலைக்கும் போகணும், திருப்பி வந்து வீட்டில் சமைக்கணும், ஹெல்ப்புக்கெல்லாம் எந்த ஆளும் கிடையாது, அந்த மனநிலை. அப்போ அவங்களுக்கு பாதிப்புகள் அதிகம். அப்போ நம்ம ரெஸ்டடு லீவ் போடுமான்னா கூட லீவ் கூட போட முடியாத சூழல்ல பெண்கள் தவிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய காலம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவத்துறையிலையும் நிறைய விஞ்ஞான வளர்ச்சியில நிறைய கண்டுபிடிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை. இதுக்கெல்லாம் பயப்படவும் தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த மாதிரி இஷ்யூவில் பெண்களுக்கு நாங்கள் பார்க்குறோம். என்ன ஓவர் ப்ளீடா, சரி பிளட்டை இமீடியட்டாக அந்த ப்ளீட் ஆகிறத அரெஸ்ட் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு அதுக்கு உண்டான ஸ்பெஷல் மெடிசன்ஸ்லாம் வச்சுருக்கோம். அதை கொடுத்து டைம் டு டைம் அவங்க ஃபாலோ பண்ணணும். கூடவே ஹோம் ரெமெடி நிறைய அவங்களுக்கு சொல்லுவோம். இப்போ சில இலைகள்லாம் பறித்து அரைச்சி அதை வந்து மோரில் கலந்து சாப்பிட சொல்கிறது. உதாரணத்துக்கு வாழைப்பூ டெய்லி மோரில் அரைச்சி சாப்பிடலாம், வெந்தயம் சாப்பிடலாம், அத்திப்பழம் சாப்பிடலாம், மாதுளம் சாப்பிடலாம், கீரை வகைகள் சாப்பிடலாம்.
ம்.
நிறைய புரோட்டீனும் வேணும், அயனும் வேணும். இவங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி உணவுகள்.
ம்.
ஏன்னா உடல் பருமன் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவர் ப்ளீடு, ஃபைப்ராய்ட் சைஸும் பெருசாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த டயட்டு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது ஒரு டூ மந்த்ஸுக்கெல்லாம் அவங்களுக்கு நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். உடனே அவ சொல்லுவா, எனக்கு பாடியே வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்குது, பாடி ஹீட் இருந்துச்சு முன்னே, அது குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்கே, தெம்பா இருக்குன்ற வார்த்தைகள் அந்த பெண் வாயிலிருந்து வரும்.
இருக்கு.
அதுதான் ஃபர்ஸ்ட் ரிசல்ட். அதாவது சாப்பிட்டுட்டு கடைப்பிடித்து அந்த பலனை அவங்க என்ஜாய் பண்ணி சொல்றாங்க பாருங்க, அந்த கஷ்டம் போயிடுச்சு பாருங்க, அதுதாங்க ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஃபோர்த்து மந்த்து நம்ம அவங்கள ஸ்கேன் பண்ண சொல்வோம், பார்ப்போம். அப்போ அவங்களுக்கு அந்த ஃபைப்ராய்டு கட்டி சுருங்கி இருக்கிறத நம்ம ரிப்போர்ட்ல பார்ப்போம். மினிமம் ஒரு four to six months seven months minimum treatment தேவைப்படும்.
Six months. ம்.
அந்த அளவுக்கு நான் இப்போ பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல எங்கள் அனுபவத்தில் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதனால் ஃபைப்ராய்டு யூட்ரஸாக இருந்தால் யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம், பலன் அடையலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.